த.வெ.கவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்தில் அக்கட்சித் தலைவர் விஜய் தலைமையில் இன்று கூடியது. இதில் சுமார் இரண்டாயிரம் பேர் பங்கேற்றுள்ளனர். காலை பத்து மணிக்கு தொடங்கிய இக்கூட்டத்தில் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செங்கோட்டையன், நான் ஐம்பத்து மூன்று ஆண்டுகளாக அதிமுகவில் இருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் என்னை யாரும் இயக்க முடியாது. இ பி எஸ் குடும்ப உறுப்பினர்களின் ஆதிக்கம் அதிமுகவில் அதிகம் இருக்கிறது. மகன், மைத்துனர், மருமகன் தலையிடுகிறார்கள். மூத்த நிர்வாகிகளுக்கு அது இடையூறாக இருக்கும் என்று கூறினார். பீகார் மாநில சட்டசபைக்கு முதற்கட்டமாக நூற்று இருபத்தோரு தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடக்கிறது. இரண்டாவது கட்டமாக எஞ்சிய நூற்று இருபத்தி இரண்டு இடங்களுக்கு வரும் பதினொன்றாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய தேஜஸ்வி யாதவ், ஒவ்வொரு ஆண்டும் மாநிலத்தில் உள்ள பெண்களுக்கு மகர சங்கராந்தி நாளான ஜனவரி பதினான்கு அன்று ரூபாய் முப்பதாயிரம் ஒரே தவணையாக வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பனிரண்டு மாநிலங்களில் இன்று வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் பணி தொடங்கியுள்ளது. மேற்கு வங்கத்தில் எஸ் ஐ ஆர் பணிகளை எதிர்த்து முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தலைமையில் பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. அப்போது பேசிய மம்தா பானர்ஜி, ஒரு உண்மையான வாக்காளர் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டாலும் பாஜக அரசு அடியோடு ஆட்டம் காணும். இந்த அரசின் வீழ்ச்சி தவிர்க்க முடியாததாகிவிட்டது என்று தெரிவித்தார். பிலிப்பைன்ஸ் நாட்டை Kalmaegi என்ற சூறாவளி தாக்கியது. இதனால் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். வெள்ளத்தில் சிக்கி சுமார் முன்னூறு வீடுகள் சேதமடைந்தன. பல கார்கள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டன. வெள்ள மீட்பு பணிக்காக சென்ற ஹெலிகாப்டரும் மோசமான வானிலையால் விழுந்து நொறுங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. பாகிஸ்தானும் அணு ஆயுத சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஆகையால் அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனை நடத்தும் என்று அதிபர் டிரம்ப் சமீபத்தில் பேசினார். அணு ஆயுத சோதனை தொடர்பாக அதிபர் டிரம்ப் தெரிவித்த கருத்துக்கு மறுப்பு தெரிவித்துள்ள பாகிஸ்தான், நாங்கள் முதலில் அணு ஆயுத சோதனைகளை நடத்தவில்லை, தற்போது முதலில் அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்கும் நாடாக பாகிஸ்தான் இருக்காது என்று தெரிவித்தார். பிரபல கால்பந்து வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ இரண்டாயிரத்து பதினாறிலிருந்து ஜார்ஜினா ரோட்ரிக்ஸ் என்ற பெண்ணை காதலித்து வருகிறார். திருமணம் செய்யாமல் வாழ்ந்து வரும் ரொனால்டோ ஜார்ஜினா ரோட்ரிக்ஸ் தம்பதிக்கு ஐந்து குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கால்பந்து உலகக்கோப்பை தொடர் முடிந்ததும் கோப்பையுடன் தனது காதலி ஜார்ஜினாவை திருமணம் செய்ய உள்ளதாக ரொனால்டோ அறிவித்துள்ளார். ஒருநாள் மகளிர் உலகக்கோப்பையை இந்திய வீராங்கனைகள் வென்றதை பாகிஸ்தான் ரசிகர் ஒருவர் தனது குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்ந்த வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் ஹர்ஷத் என்ற நபர் பாகிஸ்தான் கிரிக்கெட் ஜெர்சியை அணிந்தபடி இந்திய மகளிர் அணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். அதில் இறுதிப் போட்டி தொடங்குவதற்கு முன்பு அவர் எழுந்து நின்று இந்திய தேசிய கீதத்தை பாடியது இந்திய ரசிகர்களை நெகிழ வைத்தது.